ஜி நல்வாழ்த்துக்கள் ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
ஜி, மந்திரங்கள் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு வேலை செய்யுது, ஒரு சில பேருக்கு வேலை செய்ய மாட்டேங்குது?
அதாவது ஒவ்வொரு சப்தங்களுக்கும் பவர் உண்டு. வா அப்படின்னு சொன்னால் வேலை செய்யும். இப்போ ஒரு இடத்துல இப்போ நான் அப்பாவாக இருக்கேன், என் பையனை கூப்பிட்றேன், வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். உடனே வருவானா? வர வேண்டிய சூழல் இருந்தாலும் வரனா வருவான், இல்லை இல்லை அப்போ வரேன் வரேன்னு சொல்லுவேன். இப்போ ஒரு போலீஸ்காரன் டேய் இங்கே வா அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவோம்? தன்னால் வந்துடுவான். அப்போது சூழ்நிலை என்ன, அந்த யூனிவர்சல் சக்தி, அந்த சக்தியை எப்படி பயன்படுத்துகிறோம்? அந்த மந்திரம் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ சிவ மந்திரமே சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். அன்றைக்கி ஒருத்தருக்கு லைட்டாக சொன்னேன். அப்போ ஜெகஜிட்டு நான் யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் இல்லை ஜி நீங்கள் உங்கள் சவுண்டே சொல்லுங்கன்னு சொன்னார். ஏன்னா சவுண்டை பிடிச்சிருந்துருக்கு. இப்போ உதாரணத்துக்கு திரையம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டி வர்த்தனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இதையே இன்னும் அழுத்தம் திருத்தமாக அழகாக சொன்னால் அதோடைய பவர் வேறு, அது பவர் இல்லாமல் சொன்னால் அது வேறு. ஸோ நம்ம உச்சரிக்கிற விதத்தை பொறுத்து மந்திரம் வேலை செய்யும். மந்திரத்தில் கோளாறு இல்லை, மந்திரத்தை சொல்கிற விஷயத்துலையும் சூழ்நிலையும் தான் பிரச்சனை. இப்போ சாக்கடைக்கிட்ட என்ன மந்திரம் சொல்லணும், பார்க்கில் என்ன மந்திரம் சொல்லணும்னு இருக்குல்ல. பார்க்கில் சொல்கிற மந்திரத்தை போய் இங்கே போய் சொல்லிட்டு, இங்கே சொல்கிற மந்திரத்தை அங்கே மாற்றி சொல்லிக்கிட்டு இந்த மந்திரம் பலிக்கிறதுன்னா மந்திரம் பலிக்கும், சொல்லக்கூடிய இடம் தான் மாறும்.
நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.